அப்போ Palaestine Israel Palaestine பிரச்சனைகள் முதல் முதல்ல அங்க வரும்பொழுது அங்க இங்க அங்க வாழ்ந்த மக்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா பாலஸ்தீனியர்கள் தான் வாழ்ந்தாங்க. அதன் பிறகு அங்கிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் தான் யூதர்கள். இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இங்க எல்லாரையும் வந்து வெளியேற்றுறது. அவங்க என்ன சொல்றாரு, ஒரு எத்தனை நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, நீங்க யாரெல்லாம் வெளியில போகணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா போகலாம் அப்படின்னு சொல்றாரு. போகலாம் அப்படின்னா போகாம இருக்கிறதுக்காக இன்னொரு வேலையும் பாக்குறாங்க. இன்னைக்கு ஐநா கூட ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அங்க வந்து அங்க ஒரு பசி பஞ்சம் பட்டினின்றத ஒரு திட்டமிட்ட ஒரு நிகழ்வு, அது வந்து இயல்பா நடந்த நிகழ்வு கிடையாது, உதவி பொருட்கள் உள்ள போகாம திட்டமிட்டு தடுக்கப்படுது அப்படின்னா என்ன அர்த்தம், ஒண்ணு வெளியில போ, இல்லைன்னா இங்க இருந்து போக வைப்போம் அப்படின்றதுதான் அதோட நோக்கமா இருக்கு. அப்போ இந்த இப்படி இந்த இந்த மாதிரி நட நடப்பு சூழலுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி இந்த Israel ஹமாஸ் இவங்களுக்கு இடையிலான போர் எப்ப தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தோம்னா அது ஒரு முக்கியமான ஒரு தருணம். கொஞ்சம் பின்னாடி இந்த மூணா மூணு மூன்றாண்டு போருடைய ஒரு தொடக்கம் எந்த இடம் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கேருந்து வரலாம், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புரிதல் கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ அங்க எப்ப தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே உக்ரைன் ஆஹ் ஆஹ் உக்ரைன் ரஷ்ய போர் நடந்துகிட்டு இருந்தது. அதன் பிறகு வந்து உக்ரை இது இந்த இப்ப இருக்கிற அந்த வணிக பாதைகளுக்கு பதில், அதாவது ரஷ்யாவிலிருந்து இப்ப எப்படி வரணும் அப்படின்னா இங்க விளாடிவஸ்கா அப்படின்னு சொல்லி விளாடிவாஸ்டாக்ல இருந்து இந்த பக்கம் வடகொரியா வடகொரியா அதுக்கப்புறம் சீனா, அதுக்கப்புறம் மலாக்கா நீரிணை வழியா நமக்கு இந்தியாவுக்கு வரும். அதன் பிறகு இந்தியாவிலிருந்து ஆஹ் ஆப்பிரிக்காவுக்கு, மேற்காசியாவுக்கு போறதுதான் இன்னைக்கு இருக்கிற வழி. அப்படி இல்லைன்னா அப்படி சுத்திக்கிட்டு வரணும். எங்கிருந்து ஆஹ் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரிலிருந்து நீங்க என்ன பண்ண முடியும், ஐரோப்பாவை சுத்திக்கிட்டு ஆப்பிரிக்காவுக்கு வர முடியும், இல்லை மேற்காசியாவுக்கு வர முடியும். அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இங்க சுற்றி வளைக்கப்படும் பொழுது இல்ல வந்து இந்த போர் நடக்கும்போது ஒரு மாற்று வழியை ஏற்படுத்துறாங்க. எது வழியா வரலாம் அப்படின்னு சொன்னா பால்டிக் வழியா இங்க வந்து இன்னைக்கு இருக்கிற அந்த ஒடேசா பகுதி இருக்கு இல்லைங்களா, இந்த உக்ரைனோட ஒடேசா பகுதி, அதன் பிறகு சமீபத்துல ரஷ்யாவோட இணைக்கப்பட்ட பகுதியிலிருந்து பால்டிக் வழியா ஈரானுக்கும், ஈரானிலிருந்து நம்ம இந்தியா மற்றும் ஐரோப்பா மேற்காசிய நாடுகளுக்கு போகக்கூடிய ஐஎன்எஸ்டி அப்படின்ற ஒரு புதிய வழியை வந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் பொழுது அது நம்ம வந்து இது வழியா போகும்போது நாள், அதாவது இங்க விளாடிவஸ்காவிலிருந்து சென்னை வர்றதுக்கான நேரமும் இந்த வழியா வர்றதுக்கான நேரமும் குறைவு, செலவும் குறைவு அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் அறிவிக்கப்படுது. இந்தியாவும் அதுல இணையுது. இந்தியா அங்க இந்தியாவும் அங்க ஈரான்ல வந்து ஜப்பார் அப்படின்ற ஒரு துறைமுகத்தை கூட கட்டிட்டு இருந்து அது ஒரு அமெரிக்க அழுத்தம் காரணமாக அதை என்ன பண்ணாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இன்னும் அது மேற்கொண்டு போக முடியல. ஆனா அதுக்கு பதிலா சீனா வந்து ஜப்பான்ல சாரி சீனா வந்து இங்க பாகிஸ்தான்ல அது மாதிரி ஒரு துறைமுகம் கட்டிருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ எல்லா நாடுகளும் வந்து எப்படி வந்து வணிக பா மாற்று வணிக பாதைகள் எப்படி ஏற்படுத்துறது, இப்ப ஏற்கனவே இருக்கிற வணிக பாதைகள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குது, சண்டை நடந்துட்டு இருக்கு, நம்ம வந்து மாற்று பாதைகளை ஏற்படுத்தலான்றது அந்த புள்ளி முக்கியமான புள்ளியா நான் கருதுறேன்.